எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்கள். இன்று நமது Barani Astro world YouTube சேனலில் ஒரு அற்புதமான ஒரு அழகான பதிவு. அதாவது மீன் தொட்டி நிறைய வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ எந்த ராசிக்காரங்க வச்சா முதல்ல சிறப்பாக இருக்கும், எந்த ராசியினர் வைக்கக்கூடாது, அதே மாதிரி அந்த மீன் தொட்டி வைக்கிறதுக்கு சிறப்பான திசைகள் எது அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அற்புதமான பதிவை தான் இன்றைக்கி நம்ம Barani Astro world YouTube சேனலில் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நிறைய நண்பர்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இனி தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, நான் முதல் முதலாக இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நண்பர்கள் தயவு கூர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிடம் வாஸ்து சம்பந்தப்பட்ட நிறைய அற்புதமான தகவல்கள் உங்கள் கண்களுக்கு விருந்தளிக்க நிறைய காத்துக்கிட்டு இருக்குது. இப்போ எந்தெந்த ராசி வைக்கலாம், எந்த ராசி வைக்கக்கூடாது. முதல்ல மீனுக்கு உண்டான ராசி எது, மீனுக்கு உண்டான கிரகம் எது அப்படிங்கிறது பொதுவாக நம்ம நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அப்போ மீனுக்கு உண்டான கிரகம் அப்படின்னாவே முதல்ல மீனுனா சுறுசுறுப்புக்கு காரகன். அப்போ சுறுசுறுப்புக்கு காரகன் யார்? புதன். அப்போ புதன் தான் மீனுக்குண்டான கிரகம். ராசி என்ன ராசி மீனுக்குண்டான ராசி அப்படின்னா மீனுக்குண்டான ராசி மீன ராசி தான். அப்போ காலச்சக்கரத்தில் 12ஆம் இடம் அப்படிங்கிறது தான் அந்த மீனுக்கு உண்டான ராசி. அப்போ மீனுக்கு உண்டான ராசி அது என்ன ராசி அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு நீர் சம்பந்தப்பட்ட நீர் ராசி. அப்போ இந்த நீர் சம்பந்தப்பட்ட ராசி அப்படின்னா அந்த நீர் சம்பந்தப்பட்ட அதனுடைய திரிகோண ராசிக்காரங்க மீன் தொட்டி வச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ திரிகோண ராசி அப்படின்னா எது? கடகம், விருச்சகம், மீனம் அதனுடைய திரிகோண ராசிகள். அப்போ மீன் தொட்டி வைக்கிறதுக்கு இந்த கடக ராசிக்காரங்க, அடுத்தது விருச்சிக ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, இந்த மூணு ராசிக்காரர்கள் மீன் தொட்டி வச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும் முதல்ல ஒன்று. அடுத்தது மீன் தொட்டி வைக்கக்கூடாத ஆளுங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா நீருக்கு முதல்ல ஆப்போசிட் யார்? நெருப்பு. அப்போ நெருப்பு ராசிக்காரங்க யார்? மேசம், சிம்மம், தனுசு. அப்போ மேச ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாலும் இந்த தனுசு ராசிக்கார நண்பர்கள் மீன் தொட்டியை நிச்சயமாக வைக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா இந்த மீன் தொட்டி குளிர்ச்சி, இது இந்த நெருப்பு ராசி நெருப்பு, இந்த மேசம் சிம்மம் தனுசு. அப்போ அந்த குளிர்ச்சி கொண்டாந்து இங்கே சேர்த்தும் பொழுது அந்த குளிர்ச்சிக்கு ஹீட்டு அப்படிங்கிறது ஆபத்து. அப்போ மீன் தொட்டிகளை நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையே, குடும்பத்தில் நோய் தொந்தரவு, உடல் ரீதியான மன அழுத்தங்கள், இது எல்லாமே முதல்ல கண்டிப்பாக வந்தே தீரும். அப்போ மேசம் சிம்மம் தனுசு இந்த 3 ராசிக்காரங்க முதல்ல வைக்கவே கூடாது. அடுத்து சில நட்சத்திர நண்பர்களும் இந்த மீன் தொட்டியை வைக்கக்கூடாது. அப்படி யாருன்னு பார்த்தா சூரியனோட நட்சத்திரத்தில் வரக்கூடிய 3 நட்சத்திரத்தில் பர்டிகுலராக 4ஆம் பாதம் இருக்கக்கூடிய நண்பர்கள் மீன் தொட்டியை வைக்கக்கூடாது. அப்போ சூரியனோட நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம். அப்போ கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாத நண்பர்கள், உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாத நண்பர்கள், உத்தராட நட்சத்திரம் 4ஆம் பாத நண்பர்கள் மீன் தொட்டியை நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வீட்டுக்குரிய ஒரு ஆளுமைத்தன்மை, ஒரு அரசியல் செல்வாக்கு, ஒரு தந்தைக்கு மகனுக்கு உள்ள உறவுகளில் கருத்து வேறுபாடு, இதுகெல்லாம் நிறைய வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை, உத்தரம், உத்தராடம் இந்த 3 நட்சத்திரம் 4ஆம் பாதம் உள்ளவர்கள் மீன் தொட்டியை வைக்கக்கூடாது. அதேமாதிரி ராகுவோடைய நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதாவது திருவாதிரை 4ஆம் பாதம், சுவாதி 4ஆம் பாதம், சதய 4ஆம் பாதம், இந்த நட்சத்திர நண்பர்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மீன் தொட்டி வச்சிங்கன்னா தீய சக்திகளுடைய தாக்கங்கள் அதிகமாக உங்கள் வீட்டுக்கு தேடி வந்தே தீரும். கண்டிப்பாக நீங்கள் வைக்காதீங்க. அதே மாதிரி புதனுடைய நட்சத்திரத்தில் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்திலேயே உண்டான 4ஆம் பாதம், ஆயில்யம் 4ஆம் பாதம், கேட்டை 4ஆம் பாதம், ரேவதி 4ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரத்தில் ரேவதி 4ஆம் பாதத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துருங்க. அவங்க தாராளமாக ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாத நண்பர்கள் மீன் தொட்டி வைக்கலாம். ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம், கேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாத நண்பர்கள் நிச்சயமாக மீன் தொட்டிகளை நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய படிப்பு வளர்ச்சி இல்லாமல் போகும். அடுத்தது வீட்டில் ஒரு சுறுசுறுப்புங்கிறது இல்லாமல் எந்நேரம் ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கறது, உடம்புல வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு சுறுசுறுப்பாக இயங்க முடியாத மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே முதல்ல உருவாக்கும். அப்போ ரொம்ப பர்டிகுலராக ஃபஸ்ட்டு வைக்கிறதுக்கு முதல் தரத்தில் கடகம், விருச்சகம், மீனம் இந்த ராசிக்காரங்க முதல் தரத்தில் வைக்கலாம் நீருக்கு. அடுத்தது நீருக்கும் நிலத்துக்கும் உண்டான ராசிகளுக்கு ஒரு தொடர்பு பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டாவது தரத்தில் நிலராசியான 2, 6, 10வது ராசியான நிலராசி, அதாவது ரிஷபம், கன்னி, அதே மாதிரி மகரம், இந்த ராசிக்கார நண்பர்கள் மீன் தொட்டியை வச்சிங்கன்னா ஒரு நல்ல விதமான முன்னேற்றங்கள், வளர்ச்சி 100% காத்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி அதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரினா காற்று ராசியான 3, 7, 11 மிதுனம், துலாம் இந்த கும்பராசிக்காரங்க ஒரு 75% மீன் தொட்டியை வளர்க்கலாம். அப்போ மீன் தொட்டியை வளர்க்கறதுக்கு ரிஷபம், கன்னி, மகரம், மிதுனம், துலாம், கும்பம், நீர் ராசியான கடகம், விருச்சகம், மீனம், இந்த ராசிக்காரங்க ஓரளவுக்கு வச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும். அதை விட்டுட்டு நெருப்பு ராசியான மேஷம், சிம்மம், தனுசு, கிருத்திகை 4, உத்தரம் 4, உத்தராடம் 4, திருவாதிரை 4, சுவாதி 4, சதயம் 4 பாதம், அடுத்தது ஆயில்ய 4ஆம் பாதம், கேட்டை 4ஆம் பாதம் நட்சத்திர நண்பர்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். அதனால் நீங்கள் வைப்பது சிறப்பு இல்லை. ஒன்று. சரி, நல்லா இருக்கிற ராசிக்காரங்க மீன் தொட்டி வைக்கலாங்கிறாங்க. அந்த மீன் தொட்டியோடைய சப்ஜெக்ட் என்ன, எங்கே வைக்கலாம், எங்கே வைக்கக்கூடாது, எப்படிப்பட்ட மீனை வைக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். அப்போ பொதுவாக மீன் தொட்டி, மீன் அப்படிங்கிறது நீர் சம்பந்தப்பட்ட ஒரு இடங்கள். அப்போ நீர் சம்பந்தப்பட்ட ஒரு இடங்கள் அப்படின்னா அது கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு, இந்த மூன்று திசைகளும் நீர் சம்பந்தப்பட்ட ஒரு இடங்கள். அதில் வடகிழக்கு மூலையில் வடக்கு கிழக்கு சந்திக்கக்கூடிய மூலையில் போய் ஒட்டாமல் வடக்குக்கு ஒரு 3-4 இன்ச்சு கேப் விட்டு, கிழக்கு செவுத்துலேயும் 4 இன்ச்சு, வடகிழக்கு சுற்றி ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சு கேப் விட்டு அந்த மீன் தொட்டியை வடக்கு பார்க்குற மாதிரி கிழக்கு பார்க்குற மாதிரி வடக்கு கிழக்கில் வைக்கலாம், வடகிழக்கில் 3 பக்கத்துலேயும் வைக்கலாம். அது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அடுத்தது அது நேர எதிர் திசையான தென்கிழக்கு திசையில் கூட மேவரத்து செவுத்துலையும் ஒட்டாமல், தெம்பரத்து அதாவது மேவரத்துலையும் ஒட்டாமல், கிழவரத்து செவுத்துலையும் ஒட்டாமல் ஒரு அரை அடி விட்டு அந்த தென்கிழக்கு சம்மந்தப்பட்ட இடத்துலையும் மீன் தொட்டி வச்சிங்கன்னா ஓரளவுக்கு இந்த 2 இடத்த தவிர்த்து வேறு எந்த இடத்துல தென்மேற்கு மூலையிலையோ இல்லை வடமேற்கு மூலையிலையோ மீன் தொட்டி வச்சிங்கன்னா அது சிறப்பில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு மீன் தொட்டி இருக்குதுன்னா அந்த மீன் தொட்டியில் நவகிரகங்கள் எப்படி 9 நவகிரகங்களோ அதே மாதிரி அந்த 9 நவகிரகங்களுக்கு அடங்கிய அளவுக்கு அங்கே மீன் முதல்ல இருக்கணும். அப்போ 9 நவகிரகங்கள்னால் 9 மீன் தொட்டி மினிமம் மீன் தொட்டியில் 9 மீன்கள் நிச்சயமாக இருந்தால் அது முதல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். அதில் 7 விதமான பிரபஞ்ச, அதாவது பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது 7. அப்போ 7 மீன்கள் மட்டும் கலர் மீன்களாக, அதாவது சிகப்பாக இருக்கலாம், ஆரஞ்சாக இருக்கலாம், தங்க கலரில் மீன்களாக இருக்கலாம், 7 மீன்கள் அந்த கலரில் வச்சு ஒரு 2 ஜோடி மீன்கள் மட்டும் சனி, அவர் தான் உழைப்புக்கு காரகன், சனி தான் நீதி நேர்மைக்கு காரகன். அப்போ உழைப்புக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு 2 மீன்கள் வந்து கருப்பு நிறத்தில் இருந்ததுன்னா அந்த வீட்டில் மிகப்பெரிய ஒரு அமைப்பு நல்ல விதமான பலன்களை கொடுத்தே தீரும். அப்போ உங்கள் வீட்டில் ஒரு மீன் தொட்டி வச்சுருக்கிறீங்க, அந்த மீன் தொட்டியை வந்து குறைஞ்சது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது அந்த நீரை நீங்கள் நிச்சயமாக மாற்றியே தீரணும். அப்போ மாற்றினீங்கன்னா தான் அந்த வீட்டில் ஒரு நல்ல ஒரு சக்திகள், ஆக்க சக்திகள் இருக்கும். அதே மாதிரி அந்த மீன் தொட்டியை வந்து ஒரு மீன் செத்து போச்சு அப்படின்னாவே 3 நாளுக்குள்ளே அடுத்தது மீனை வாங்கி கொண்டாந்து அந்த தொட்டிக்குள்ளே கண்டிப்பாக விட்டுறணும்.
மீனோட எண்ணிக்கை குறையுது அப்படின்னாவே அதுவும் உங்களுக்கு ஒரு விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ மீன் தொட்டி வைக்கிறது பெருசு இல்லை, அந்த மீன் தொட்டியை இந்தந்த நான் சொன்ன மாதிரி இந்தந்த ராசிக்காரங்க தான் வைக்கணும், இந்த நட்சத்திர பாதக்காரங்க தான் வைக்கணும். ஆகாத திசைன்னு சொல்லக்கூடிய ஆகாத ராசிக்காரங்கிறவங்க வைக்கக்கூடாது. அந்த மீன் தொட்டி வைக்கிறதுல இத்தனை ப்ரொசீஜர் பார்த்து நீங்கள் வச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த மீன் தொட்டியின் மூலமாக மீன் அப்படின்ற எவ்வளவு சுறுசுறுப்புக்காக மன அழுத்தங்கள் இல்லாமல் எவ்வளோ வாழ்க்கையில் முன்னேற்றங்களான ஒரு பாதைக்கு செல்லக்கூடிய அமைப்பு. மீன ராசிங்கிறது ஒட்டு மொத்தமாக காலச்சக்கரத்தின் 12ஆம் இடமான முதலீடு அப்படிங்கக்கூடிய ஒரு இடம். அப்போ மீன் தொட்டி சரியாக ஒரு விதத்தில் அமைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் முதலீடு அப்படிங்கக்கூடிய ஒரு சொத்தை உருவாக்கி வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஏறுமுகமாக போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மீண்டும் நான் உங்களை அடுத்த ராசி பதிவில் சந்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான ஒரு தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.